நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
AanmeegaaUnmaigal நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, தமிழ் புத்தாண்டு பத்தி பார்க்க போறோம். அதாவது தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா வர குரோதி ஆண்டு, அதாவது விஸ்வாவசு வருஷம் வந்து குரோதி ஆண்டு பங்குனி மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு 2:22 மணிக்கு சூரிய உரையில மகர லக்னத்துல இந்த விஸ்வாவசு வருஷம் வந்து பிறக்குது. மகர ராசிக்கு இந்த விஸ்வாவசு வருஷம், அதாவது தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் போட்டு இப்ப நம்ம பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மகர ராசி, மகர ராசினாவே உலக ராசின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது உலகத்தில் உள்ள எல்லா உயிர்கள் மீதுமே ரொம்ப அன்பு கொண்டவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. யாராவது ஒரு உதவின்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் அந்த உதவியை செஞ்சுட்டு தான் அடுத்த வேலை பார்க்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு அதாவது கொஞ்சம், அதாவது ஒரு எப்படி சொல்றது, 80% நல்லதாகவும் ஒரு 30% பார்த்தீங்கன்னா 20% சொல்லணும், ஓகே, ஒரு 70% நல்லதாகவும் ஒரு 30% பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகளும் கொடுக்க போகிற ஆண்டாகவும் இந்த வருஷம் இருக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 2ல வந்து வாக்குஸ்தானத்துல ராகு பகவான் போய் உட்கார போறாரு. ராகு கேது பயிற்சியில 2ல ராகு இருந்தா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து வாக்குல வந்து ஒரு கடுமையான வார்த்தைகளா வந்து இவங்க கிட்ட இருந்து வெளிப்பட போகுது. அதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரப்போகுது, லவர்ஸ்குள்ள பிரச்சனை வரப்போகுது, தேவையில்லாத வார்த்தைகளை விட போறீங்க. அதனால வந்து ராகு கேது பயிற்சி நடக்கும்போது மட்டும் கொஞ்சம் வார்த்தைகளை உபயோகிக்கும் போது பார்த்து உபயோகங்கன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீங்க வார்த்தைகளை கொட்டிட்டா பார்த்தீங்கன்னா அள்ள முடியாதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து நீங்க தேவையில்லாம வந்து வார்த்தைகளை விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா அது வந்து பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ல வந்து தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பெயர்ச்சியில சனி பகவான் 3ஆம் பாவத்துல பெயர்ச்சி அடைஞ்சிருக்கார். 3ஆம் பாவம்ன்றது பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானம். ரொம்ப நாளா பார்த்தீங்கன்னா ஏதாவது பிஸ்னஸ்ல வந்து உங்களுக்கு முயற்சியே எடுத்திருப்பீங்க. ஆனால் ஒரு பயத்துல வந்து இந்த முயற்சி பண்ணலாமா, புதுசாக வந்து ஒரு மிஷின் வாங்கி போட்டு எக்ஸ்ட்ரா மிஷின்லாம் வாங்கி போட்டு எக்ஸ்ட்ரா வந்து தொழிலாளர்களெல்லாம் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி, அதாவது உங்களுக்கு அவங்க வேலையில பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் பண்ணலாம், விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு பயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வாங்கலாமா, இல்லை புதுசாக அப்பாயின்மெண்ட் பண்ணலாமா, புது ஆளுங்களை சேர்க்கலாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த சனி பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தாட் உங்களுக்கு வரவே வேண்டாம். கண்டிப்பாக தைரியமாக இறங்கி செய்வீங்க. ஸோ இறங்கி செய்யும் போது பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அவர் வந்து நீங்க பண்ற நீதிமான்னு சொல்லலாம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு ஒரு தொழில் செய்யறோமோ அந்த தொழிலில் வந்து நமக்கு வந்து முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா சனி பகவானாக தான் இருப்பார். ஸோ அதனால நீங்க எந்த அளவுக்கு நீங்க ரொம்ப கடுமையாக உழைக்கக்கூடியவர்களாக இருந்தால் கடுமையாக உழைச்சிங்கன்னா அதுக்கேற்ற பலன் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ நீங்க வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய 12ஆம் வீட்டு அதிபதி பார்த்தீங்கன்னா 6ல போய் இருக்காரு. யாரு? குரு பகவான். ஸோ 12ஆம் வீட்டு அதிபதி 6ல வர்றது பார்த்தீங்கன்னா அதாவது விபரீத ராஜயோகம் சொல்லுவாங்க. ஸோ விபரீத ராஜயோகம் உங்களுக்கு வரப்போகுது. அதாவது எங்கேருந்து தான் பணம் வந்துச்சுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு வந்து திடீர் ஒரு பணம், அதான் சொல்லுவாங்களே திடீர் பணம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த திடீர் பணம் உங்களை தேடி வரப்போகுது. அதுவும் பெருந்தொகையா உங்களை தேடி வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப நாட்களா ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் அடிக்காதா, இல்லை ஏதாவது ஒரு பூதம் கிடைக்காதா, இந்த விளக்கு தேய்க்கலாமா, பூதம் வருமா, அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் விளக்கும் தேய்க்க வேணாம், பூதமும் வர வேண்டாம், பணம் மட்டும் தேடி வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பண விஷயத்துல சரி உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்க போறாரு இந்த குரு பயிற்சியில குரு பகவான் கொடுக்க போறாரு. அதே மாதிரி ராகு பகவான் வார்த்தைகளை தான் வந்து கவனம் தேவையை தவிர்த்து பண விஷயத்துல வந்து குரு வந்து அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு. ஸோ வந்து போதும் போதுன்ற அளவுக்கு வந்து உங்களுக்கு பணம் வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். ஸோ காற்றுள்ள போதே தூற்றி கொண்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா, அதாவது பணம் வரும்போதே அதை சேகரித்து வச்சிங்கன்னா அடுத்த 2.5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிம்மதியாக வாழலான்னு கூட சொல்லலாம். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் கடுமையாக உழைச்சி நமக்கு பணம் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு, ஏன்னா போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டங்கள், அதாவது கஷ்டங்கள் நஷ்டங்கள் சொல்லிட்டு மாற்றி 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 அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சோடனே அடுத்த பிரச்சனை, அடுத்த பிரச்சனை முடிஞ்சோடனே அடுத்த பிரச்சனைன்னு மாற்றி மாற்றி மாற்றி, அதாவது போன மாதம் தானே பிரச்சனைன்னு பார்த்தா வடிவேல் சொல்கிற ஜோக் கணக்காக பார்த்தீங்கன்னா அது போன மாதம் இது இந்த மாதம்ன்ற மாதிரி மாற்றி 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 உங்களுக்கு பிரச்சனைகளை இந்த எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு கொடுத்துருக்கும். ஸோ ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிலையும் சரி குரு பெயர்ச்சிலையும் சரி உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு கடன் வாங்கி நஷ்டப்பட்டீங்களோ அந்த கடனெல்லாம் அடைச்சி ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஆண்டாக தான் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு அமைய போகுது. ஸோ விசுவாவசு வருஷம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு, அதாவது உங்களை பிள்ளைங்களாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 10th +2 exam எழுதுனவங்களாம் பார்த்தீங்கன்னா மார்க் வந்து அதிகமாக வாங்கி உங்களுக்கு வந்து பேர் புகழ கொடுக்க போகிறாங்க. பரவாயில்லையே உன் பையன் இவ்வளோ மார்க்கா, உன் பொண்ணு இவ்வளோ மார்க்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உங்களை பாராட்ட போகிறாங்க. அந்த அளவுக்கு தான் உங்கள் பிள்ளைங்க வந்து உங்களுக்கு மதிப்பை தரப்போகிறாங்கன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லைன்னு நினச்சவங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சிலையும் சரி குரு பெயர்ச்சிலையும் சரி குழந்தை யோகம் வந்து உங்களுக்கு தரப்போறாரு. ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. அதே மாதிரி ரொம்ப நாளாக வந்து இடம் வாங்க வேணும், இல்லை விற்கிற இடம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த தந்தை வழி சொத்துக்களை வந்து விற்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏன்னா சூரியன் வந்து உங்களுக்கு 4ஆம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு, உச்சமா இருக்காரு. ஸோ அதனால கண்டிப்பா வந்து சூரியன் இருக்கிறதுனால நீங்க வந்து தந்தை வழி சொத்துக்களை கண்டிப்பா விற்க போறீங்க. எல்லா விதத்துலயும் ஏற்றம் கொடுக்க போறதுன்னு கூட சொல்லலாம் இந்த வருஷம். அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, 2இல் ராகு 8இல் கேது கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமுறுத்துவாங்க. ஸோ அது வந்து கால சர்ப்ப தோஷமா இருந்தாலுமே விபரீத ராஜயோகத்தை வந்து இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. அதனால வந்து நீங்க பயப்பட வேண்டிய கால சர்ப்ப தோஷம் வந்து இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையும் ஏற்றம் கொடுக்க போகுது. ஸோ அதனால ஐயோ கால சர்ப்ப தோஷம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் வரக்கூடாது. நிம்மதியா இருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு நல்ல விதமாக தான் இந்த வருஷம் அமைய போகுது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இப்போ காலசர்ப்ப தோஷம்ன்றதுனால ஒரு தடவை காலாஸ்திரி மட்டும் போயிட்டு வந்துருங்க, அவ்வளவுதான். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. இந்த ராகுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது சொல்லுவாங்க மறைமுகமான பணங்கள், அதாவது நீங்க யார்கிட்டயாவது கொடுத்து டபுளா வரணும் ட்ரிபிளா வரணும்னு சொல்லிட்டு இந்த ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து அது மூலயமா உங்களுக்கு பணம் வரப்போகுது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து நகை வாங்கணுன்ற போது, ஏன்னா உங்களுக்கு பணம் வரப்போகிறதுனால அதை வந்து நீங்க நகையில இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ நகைகள் வாங்கி வைக்கும் போது நகைகள் வந்து இப்போ உங்களுக்கே தெரியும் தங்க விலை எந்த அளவுக்கு ஏறுமுகமா போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால எல்லா விதத்துலையும் வந்து உங்களுக்கு ஏறுமுகமா இந்த வருஷம் வந்து தங்க விலை ஏறப்போகுது. அதனால தங்கம் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்க தங்கம் தாராளமா வாங்கி சேர்த்து வைக்கலாம். விசுவாவசு வருஷத்துடைய ராஜாவா பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான் வராரு. சூரிய பகவானுடைய தானியம் வந்து கோதுமை. ஸோ கோதுமையில வந்து சப்பாத்தி செஞ்சு அந்த கோயில் வாசல்ல இருக்கிறவங்க, இந்த மாதிரி ரோட்ல சுத்திட்டு இருக்கவங்க யாராவதுக்கு வந்து நீங்க கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து சூரிய பகவான் கோயிலுக்கு போயிட்டு கோதுமை வந்து எடுத்துன்னு போயிட்டு சூரியனார், அதாவது சூரிய பகவானுக்கு வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா நல்லது. நவகிரகங்கள்ல இருக்கிற சூரிய பகவானுக்கு கொடுத்துட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து அதாவது கோதுமையை ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து அவிச்சிட்டு அந்த கோதுமையை அவிச்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா பசுமாட்டுக்கு கொடுங்க. ஏன்னா பசுமாட்டில் பார்த்தீங்கன்னா 30 முக்கோடி தேவர்கள் பசுமாட்டில் வாசம் செய்கிறாங்க. ஸோ அதுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும்.